ஒத்தக்கடையிலிருந்து யோக நரசிம்மர் கோவில் தெற்கு பக்கம் உலக சக்தி வாய்ந்த கிபி 8-9 கட்டின முருகன் கோயில் இருக்கு. மலையை குடஞ்ச கட்டியிருந்த முருகன் கோயில். நேர்ந்துக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அவ்வளோ பவரான தெய்வம். கோயில் கட்டின முருகன் கோயில் இது. லாடன் தெய்வான தாய் உள்ள கோயில் இது. மடப்பள்ளி. இதில் ஒரு 5 நிமிஷம் உள்ளே உட்காந்து தியானம் பண்ணோம்னா நாதஸ்வரம் மேலே சத்தம் எல்லாமே கேட்கும்.
செல்வனே முருகனே முத்தமிழின் மூத்தவனே
பச்சைமயில் ஏறி இங்கு வா வா.
குன்றுமலக்காடு என் கந்தவாழு வீடு வண்ண
காவடி
இருக்கு. அது பூரா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுனால செதஞ்சிருச்சு. இந்த சைடில் இந்த பாருங்க, இதில் பூரா அந்த எழுத்துக்கள் தான்.
ஓடி வா மயில் ஏறி வா, வேலவா வடி வேலவா, ஓடி வா துணையாக வா. கந்தனே கடம்பனே வெற்றி வடி வேலவனே ஆறுமுக பாலகனே வா வா. செல்வனே முருகனே முத்தமிழின் மூத்தவனே பச்சைமயில் ஏறி இங்கு வா வா.
இது இடும்பன் சிலை. அந்த பூரா அந்த சிலையில பூரா சேதப்படுத்தி இது பண்ணதுனால அதுக்குள்ள இதுக்குள்ள வத்தாத ஊத்து எப்பயுமே இருக்கும். நாங்கள் சின்ன ஆளாக இருக்கும்போது தண்ணி மோந்து குடிப்போம். அவ்வளோ தெளிவாக தண்ணி சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தளங்கள்லாம் இதுக்கெல்லாம் போட்டதுனால அந்த ஊத்தெல்லாம் மாறிடுச்சு. இது பாதாள, இதுக்குள்ள ஒரு காளி ஒன்று இருக்கும். பாதாள காளின்னு சொல்லி நாங்கள் கும்பிடுவோம்.
ஆறுமுகநாதா வேலும் துணை உண்டு ஏது பயம் சீலா மாயமோடும் உன் பார்வை பட்டாளே வேல் முருகா வெற்றி வேல் முருகா. ஆறுமுகநாதா என் செந்தில் வடி வேலா.